ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். प्यूरिटी की पर्सनालिटी के आधार पर ब्रह्मा बाप आदि देव व पहला प्रिंस बने. தூய்மையின் பர்சனாலிட்டியினுடைய ஆதாரத்தில்தான் பிரம்மா பாபா ஆதிதேவன் மற்றும் முதல் இளவரசனாக ஆனார். ऐसे आप भी फॉलो फादर कर वन नंबर की पर्सनालिटी की लिस्ट में आ जाओ, क्योंकि ब्राह्मण जन्म के संस्कार ही पवित्र हैं. அதே போன்று நீங்களும் தந்தையை பின்பற்றி முதல் நம்பர் பர்சனாலிட்டியின் பட்டியலில் வந்துவிடுங்கள். ஏனென்றால் பிராமண பிறவியின் சம்ஸ்காரங்களே தூய்மையானவையாகும். ஆப்கி சிரேஷ்டதா வ மகான்தா ஹி பவித்ரதா ஹே. உங்களது உயர்ந்த தன்மையே தூய்மை தன்மையாகும். ஓம் சாந்தி.